உபாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா, ஆண்கள் வந்து பெண்கள் உடையை அணியக்கூடாது, பெண்கள் ஆண்களுடைய அணியக்கூடாது. அதோட அர்த்தம் என்ன? பெண்கள் வந்து trousers, pants, T shirt, track சூட்லாம் போடக்கூடாதா? இல்லை. அங்க என்ன பொருள் அப்படின்னா, it is all about gender distinctives. Gender distinctives. ஆண் வந்து ஆண் மாதிரி நீ வேஷம் வேஷம் போடு, ஆண் வந்து ஆண் மாதிரி நீ உடைய, நீ பெண்ணா இருக்கியா பெண் மாதிரி உடைய நீ. ஏன்னா நீ ஆண், நீ பெண், உன்னுடைய பாலினம் ஆண், உன்னுடைய பாலினம் பெண். நம்ம குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்க பெண் குழந்தைங்களும் இப்- இப்பயும் அது பொருந்தும். இப்போ இருக்கிற எல்லா பெரிய பெரிய முக்கியமான டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க, உங்க வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தா சிறு வயதுலேருந்து அவங்களுக்கு பெண்கள் உடைய அணுத்துங்க அணியுங்க. வீட்டில் பசங்க இருப்பாங்க, ஒரு பெண் குழந்தை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பசங்களோட டிஷர்ட் எடுத்து பெண் குழந்தைக்கு போடுவோம். நீங்கள் அப்படி ட்ரெஸ்ஸை சின்ன பிள்ளைங்க பெண் குழந்தைங்களுக்கு போட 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 அவங்க மனசுல ஒரு விதமான ஒரு ஆண்குரிய ஒரு காரியம் ஏற்பட்டு விடும். அதனால பெண் குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே பெண்கள் உடையை தான் நீங்கள் அணிய வேண்டும் என்பது இப்போ இருக்க டாக்டர்ஸ் கூட சொல்றாங்க. ஆண்டவர் அப்பயே சொல்லியிருக்கிறாரு, பெண்ணா இருக்கிறையா பெண்ணோட ட்ரெஸ் வஸ்திரத்தை போடு. ஏன் அப்படின்னா it's all about gender distinctives. நீ ஆண் மாதிரி தெரியணும், நீ பெண் மாதிரி தெரியணும். ஏன் நீ பெ- ஆண் பெண் வந்து ஆண் மாதிரி தெரிஞ்சின்னா உன்னைய வந்து ஆண் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அதனால எதுக்கு அந்த பிரச்சனை, நீ ஆண் மாதிரி இரு, பெண் மாதிரி இரு. It's all about gender distinctives.